வணக்கம் நண்பர்களே. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அளவெட்டி பிரதேசத்தில் நிற்கிறோம். இங்கே ஏன் வந்து நாங்கள்னு சொன்னால் தைப்பொங்கல் நிகழ்வை முன்னிட்டு இங்கே பெரிய விழாக்கள் செய்ய வலிக்கிட்டு ஊர் மக்களாக சேர்ந்து. அதை வச்சு தான் நாங்கள் இங்கே இன்றைக்கு வந்திருக்கிறோம். இந்த நிகழ்வை யார் நடத்தினு பார்த்தீங்கன்னு சொன்னால் முற்போக்கு வாலிபர் சனசமூக நிலையம், டயானா விளையாட்டு கழகம், இவை தான் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கணும். முதல் முறை பார்க்க போகிறீங்களான்னு சொன்னால் மாமாண்ட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நடைபெற்று வருகின்ற மாபெரும் பொங்கல் விழாவும் பாரம்பரிய விளையாட்டுகளோடு கலை நிகழ்வுகளும் நிகழ்வின் ஆரம்ப நிகழ்வான மருதனோட்ட நிகழ்வு இப்பொழுது ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த மருதனோட்ட நிகழ்வில் மத்தியஸ்தர்களாக கடமையாற்றுகின்றவர்கள் தங்களுக்கென ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கு விரைந்து செல்லுமாறு உங்களை பணிவாக வேண்டி நிற்கின்றோம். அடுத்து ஆரம்பமாக இருக்கின்ற சைக்கிள் ஓட்ட நிகழ்வு. இந்த மருதனோட்ட நிகழ்வு நிறைவு பெற்றதும் சைக்கிள் ஓட்ட நிகழ்வு ஆரம்பமாக இருக்கின்றது. சைக்கிள் ஓட்டத்தில் பங்கு பெற்றுகின்ற வீரர்கள் தங்களுடைய பெயர் விவரங்களை உடனடியாக காரியாலயத்தில் பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை பணிவாக வேண்டி நிற்கின்றனர் அளவெட்டி முற்போக்கு வாலிபர் சனசமூக நிலையத்தினர். நன்றி.
நிகழ்வுகள் ஆரம்பிப்பதற்காக எல்லாரும் ஆயத்த நிலையில் இருக்கின்றார்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த நிகழ்வு ஆரம்பமாயிடும்.
விளையாட்டு கழகம் நடத்தும் பொங்கல் விழாவை முன்னிட்டு மருதனோட்ட போட்டி இப்போ ஆரம்பமாக இருக்கின்றது. வீதிகளிலே நிற்பவர்கள் அவர்களுக்கு உற்சாகம் கொடுத்து விலக்கி கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக் கொள்கின்றோம். இது ஆரம்பமாகின்றது. இதோ ஆரம்பமாகிவிட்டது.
அளவெட்டி முற்போக்கு வாலிபர் சனசமூக நிலையமும் டயானா விளையாட்டுக் கழகம் இணைந்து நடத்தும் மாபெரும் மரதனோட்ட போட்டி. வீரர் வீதி போக்குவரத்துக்கு முழு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தெல்லிப்பளை போலீஸ் உத்தியோகத்தர்களும் அனைவர்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு இதோ வீரர்கள் மிக வேகமாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். இளைஞர்களும் சரி சமமான நிலையிலே அவர்கள் ஓடிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குவதே எங்களது முதல் கடமையாக இருக்கின்றது. இதோ வீரர்கள் இப்பொழுது முற்போக்கு அளவெட்டி முற்போக்கு முன்பள்ளி முன்றலிலே ஆரம்பமான இந்த மரதனோட்ட நிகழ்வு அழுக்கை சந்தி ஊடாக மல்லாகம் சந்தியை வந்தடைந்து சுமான இந்த வீதி 2 கிலோமீட்டர்கள் மிகவும் அவதானமாக பயணிக்க வேண்டும். ஏனென்றால் கல்லுகள் மண் கொட்டக்கூடிய ஒரு இடமாகத்தான் இருக்கின்றது. வீரர்கள் மிக நிதானமாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் சின்னராசா நவமணி குடும்பத்தினர். அடுத்த நிகழ்வாக ஒரு சைக்கிளோட்ட நிகழ்வும் நடைபெற இருக்கின்றது. அந்த நிகழ்வுக்கு கந்தையா சீனியன் குடும்பத்தினர் அனுசரணை வழங்குகிறார்கள். இதோ அளவெட்டி செய்து அவர்களுக்கு பஸ் இறங்க, பஸ் இறங்க, முன்னு கொஞ்சம் ஓடி வாங்க, ஓடி வாங்க, முன்னு வாங்க, முன்னு வாங்க, ஓடி வாங்க, பஸ் வாங்க, பஸ் வாங்க. பஸ்ஸுக்கு ஒரு இடத்தை கொடுங்க. அளவெட்டி முற்போக்கு வாலிபர் சனசமூக நிலையமும் ஆடவாரம் இது அளவெட்டி முற்போக்கு வாலிபர் சனசமூக நிலையமும் டயானா விளையாட்டுக் கழகம் இணைந்து நடத்தும் மாபெரும் பொங்கல் விழா. இந்த பொங்கல் விழாவின் முன்னோட்ட நிகழ்வாக மரதனோட்ட நிகழ்வு நடைபெற்று நிறைவடைந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வுக்கு மிகவும் ஒத்துழைப்பு வழங்கிய சின்னராஜா நவமணி குடும்பத்தினருக்கு நன்றியை கூறிக்கொண்டு மிக சிறப்பான முறையிலே இந்த மரதனோட்ட நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த மொழி நிறைவடைந்து கொண்டிருக்கின்றது. இந்த சைக்கிளோட்ட நிகழ்வு ஆரம்பமாக வேண்டும் ஏனென்றால் நேரங்கள் பொன்னானது. இதோ வீரர்கள் இன்னும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றியை கூறி யாரும் சளைத்தவர்கள் இல்லை.
இங்க ரோட்ல வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்போ இந்த நிகழ்வு இப்படி ஒரு விளையாட்டை நீங்கள் எடுத்து செய்கிறீங்க, இது எவ்வளோ காலமாக இதை செய்து கொண்டிருக்கிறீங்க, என்ன எவ்வளோ காலமாக நடத்தி கொண்டிருக்கிறீங்க, யார் மூலமாக நடத்தி கொண்டிருக்கிறீங்க?
1953ஆம் ஆண்டிலிருந்து இந்த சனசமூக நிலையம் அளவெட்டி முற்போக்கு வாலிபர் சனச நிலையமும் டயானா விளையாட்டுக் கழகம் இணைஞ்சு இந்த நிகழ்வுகளை செய்து கொண்டிருக்கிறோம். நாட்டின் அசாதாரண காரணங்களாலே சில காலங்கள் தடைப்பட்டு இருந்தாலும் முதல் ஆரம்பத்திலே அங்கே ஒரு கட்டிடமாக இருந்தது. பிறகு அது புத்தக அடிப்படையில் இருந்து விடுபட்டு பின் அங்கே புதிய காணி வேண்டி அங்கே நடக்கப்படுது. இது முன்பள்ளி தொடர்பான வேலைத்திட்டங்கள் மிக சிறப்பாக நடக்கிறது. சனசமூக நிலையம் சார்ந்த வேலைத்திட்டங்கள் மிக சிறப்பாக நடக்குது. இந்த பொங்கல் விழாவை எங்கள் கலாச்சார நிகழ்வாகவும் சிறப்பான முறையிலே இதை எல்லா மக்களும் அயல் சமூகம் சேர்ந்து மிக சிறப்பான முறையிலே இதை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இது வந்து ஆண்டுதோறும் நடத்தி கொண்டு இருக்கிறீங்களா இல்லாட்டி?
இந்த நாடு அசாதாரண காரணங்களால் சில ஆண்டுகள் நடத்த முடியாவிட்டாலும் பேருந்து அநேகமாக வருடா வருடம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. மிக சிறப்பான முறையில் இந்த பொங்கல் விழாவை செய்கிறோம். சிறப்பாக
இது ஊர் மக்கள் என்று இல்லாமல் பொதுவாக இப்போ சைக்கிள் ரேஸ் என்று சொன்னால் யார் யார் விரும்பினையோ அதுக்கேற்ற மாதிரி
அது ஒரு சிறந்த போட்டியாளர்கள் இந்த சிங்கள ஆட்கள் கூட இதில் வந்து கலந்து வென்று கொண்டு போயிருக்கிறார்கள். அனுராதபுரத்தில் இருந்து வந்து கூட மூன்றாம் பரிசும் ஒரு சைக்கிள் ஓட்ட போட்டியில் முதலாவது பரிசு பெற்று கொண்டு போயிருக்கிறார். நாங்கள் ஒரு சிறந்த ஒரு போட்டியாக தான் இந்த சைக்கிள் ரேஸும் மரதன் ஓட்ட போட்டியும் செய்கிறோம். மற்றது அங்கத்தவ குடும்பங்களுக்கான சிறுவருக்கான விளையாட்டு போட்டிகள், சிறுவருக்கான போட்டிகள் இங்கே நடைபெறும்.
இப்போ ஊர் மக்கள் என்று இல்லாமல் யாரெல்லாம் கலந்து கொள்ளணுமோ, இது யார் இதில் ஆர்வம் காட்டணும் அவை முழு பேரும் சகல பேரும் வந்து இதில் கலந்து கொள்ளலாம்.
இது ஒரு ஊக்குவிப்பான ஒரு இதுதான். சிறுவர் விளையாட்டுன்றது ஒரு ஆரோக்கியத்துக்கும் மன ஆரோக்கியத்துக்கும் முக்கியமான ஒரு விடயம். அதால் நாங்கள் முடிந்த அளவு ஒரு ஊக்குவிப்பான ஒரு விழிப்புணர்வாக தான் இதை நாங்கள் கொண்டு செல்லுகின்றோம்.
நன்றி அண்ணா, நன்றி நன்றியா.
பதிவுகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள்.
உங்களை.
யாரேனும் பதிவுகளை மேற்கொள்ள இருந்தால் உடனடியாக பதிவுகளை மேற்கொள்ளுமாறும் பதிவு செய்த வீரர்கள் அனைவரும் காரியாலய முன்றலில் ஒன்று கூடுமாறு உங்களை பணிவாக வேண்டி நிற்கின்றோம். இந்த போட்டி நிபந்தனைகள் இங்கே உங்களுக்கு அறிவிக்கப்படும். பேருந்து இங்கே போட்டி முடிவடைந்த பிறகு வந்து நீங்கள் எந்த விதத்தில் முரண்பட்டாலும் அதில் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட மாட்டாக இருந்தால் நீங்கள் உங்களுடைய நம்பர்கள் அடையாளப்படுத்தப்பட்டு போட்டியில் இருந்து விலக்கப்பட்டவர்களாக கருதப்படுவீர்கள் என்பதனையும் உங்களுக்கு அறிய தருகின்றோம். அத்தோடு நீங்கள் பேருந்து போட்டி முடிவடைந்த பிறகு இந்த முடிவிடத்தில் வந்து முரண்படுவதாலோ அல்லது கேள்வி தடைகளை தொடுப்பதாலோ எந்தவித பிரயோசனமும் இல்லை என்பதனையும் அறிய தருகின்றோம். அளவெட்டி முற்போக்கு வாலிபர் சனசமூக நிலையமும் டயானா விளையாட்டுக் கழகமும் 72 வருடங்களாக தொடர்ந்து நடைபெற்று வருகின்ற மாபெரும் பொங்கல் விழாவும் அதனை ஒட்டிய கலை நிகழ்வுகளும் பாரம்பரிய விளையாட்டு நிகழ்வுகளும் இங்கே ஆரம்பமாகி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்று முதல் நேரத்தை கருத்தில் கொண்டு போட்டிகள் ஆரம்பமாக இருக்கின்றது. தயவு செய்து போட்டியில் பங்கு பெற்று வருகிறவர்கள் காத்து நிற்கின்றார்கள். எங்களுடைய போட்டிகள் ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த போட்டிகள் ஆரம்பமாக இருக்கின்ற இடத்தின் முற்புறமாக நிற்கின்ற பார்வையாளர்கள் தயவு செய்து ஓரமாக நின்று போட்டிகளை ஆரம்பிக்குமாறு வேண்டுகின்றீர்கள். தயவு செய்து எங்களுடைய போட்டிகள் நடைபெறுகின்ற போது தெல்லிப்பளை போலீஸ் நிலைய உத்தியோகத்தர்கள் வீதியோர பாதுகாப்பு கடமையிலே ஈடுபட்டுக் கொண்டிருப்பார்கள். அந்த வாகனத்தை பின்தொடர்ந்து எங்களுடைய கழக நிர்வாக உறுப்பினர்கள் 2 வாகனங்கள் பயணிக்கும். அதனைத் தொடர்ந்து போட்டியாளர்கள் பயணிப்பார்கள். அதனைத் தொடர்ந்து பிற்புறமாக எங்களுடைய நிர்வாக உறுப்பினர்கள் வருவார்கள். அதற்கு பிற்பாடுதான் உங்களோடு வந்தவர்கள் பயணிக்கலாம் என்பதனையும் அறிய தருகின்றோம். இதில் ஏதாவது ஒரு மாற்றம் நிகழுமாக இருந்தால் நீங்கள் போட்டியில் இருந்து விலக்கப்பட்டவர்களாக கருதப்படுவார்கள் என்பதனையும் மன வருத்தத்தோடு அறிய தருகின்றோம். அளவெட்டி முற்போக்கு வாலிபர் சனசமூக நிலையமும் டயானா விளையாட்டுக் கழகமும் இணைந்து நடாத்துகின்ற மாபெரும் பொங்கல் விழாவினை முன்னிட்டு நடைபெறுகின்ற சைக்கிள் ஓட்ட நிகழ்வு இதோ ஆரம்பமாக. அண்ணா, வீதியோரங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற வாகனங்களை தயவு செய்து ஓரமாக நிறுத்தி வைக்குமாறு வேண்டப்படுகின்றீர்கள். அளவெட்டி முற்போக்கு வாலிபர் சனசமூக நிலையமும் டயானா விளையாட்டுக் கழகமும் இணைந்து நடாத்துகின்ற மாபெரும் பொங்கல் விழாவினை முன்னிட்டு
ரெண்டு சைக்கிள் மேல போகக்கூடாது, ரெண்டு சைக்கிள் மேல போகக்கூடாது.
சரியா? இதுகள் ஒருத்தரையும் கூட வேணாம்னு சரி. என்ன பொடியால தாண்டி திரும்ப முன்னுக்கு வேற
வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நீங்கள் இந்த நிகழ்வில் நீங்கள் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்கிறீங்க, அதாவது வந்து முதலாவதாக வின் பண்ணியிருக்கிறீங்க. இதால் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? எவ்வளோ காலமாக இதை பயிற்சி எடுத்துட்டு இருக்கிறீங்க? இந்த
நான் வந்து 2 வருஷமா ஓடிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ
இதுவரைக்கும் தேர்ட் ஒர்க்காக வந்தேன்.
ஆ
மற்றது எல்லா ரேஸ்லையும் கூடுதலாக கடைசி தான் வருவேன், கலாண்டு வருவேன்.
ஆ
ஊருக்குள்ளே எல்லாம் நிறைய பேர் நக்கல் அடிச்சிருக்காங்க, ஏன் ஓடாத, உனக்கு தேவையில்லாத வேலை என்ன சொல்லியிருக்கிறேன்.
ஆ ஆ
நான் அதையும் தாண்டி ஓடுறதுக்கு காரணம் வந்து எங்கட அண்ணா தான் எங்களுக்கு ஓட ஊக்குவிக்கிறார். அண்ணா காண்டி தான் நான் இந்த ரேஸை ஓடினேன்.
ஆ
ரெண்டாவது வந்து எங்களோட அப்பா பெரிய ரேஸ் ஓட்டக்காரர்.
ஆ
மூன்றாவது எங்களோட இந்த ஊர் உண்மை ஓட்டம் எங்களோட சார்ந்த ஊர்.
ஆ
எங்களோட ஊர்ல தான் எல்லா ரேஸ் ஓட்டக்காரே இருந்து இவங்களா யாழ் மாவட்டத்தையும் ஆட்டி படைச்சவங்க.
ஆ
அந்த ரேஸில் எங்களோட ரேஸில் எங்களோட ஊருக்குள்ளே கனகாலமாக ஓடலை.
ஆ
ஆனால் ஓடி ஃபர்ஸ்ட் வேற எனக்கு நிறைய நாள் ஆசை. அடுத்து வந்து எங்களோட அண்ணாக்கள் பிரேன் அண்ணா, டியூலன் அண்ணா, முக்கியமாக சொல்ல என் நண்பன் வில்சன், கவினாஸ், யோன்சன், சதீஷ்டன் எல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கணும்.
ஆ
சொன்னா மாட்டீங்க ரேஸுக்காக நீங்கள் வேறுங்க. இந்த முழங்கால், இந்த முழங்கால், இந்த முழங்கால் நான் நிறைய தடவை விழுந்தெழும்பி இருக்கிறேன். 17 இதோ இந்த ரேஸ் ஓடுது, 18 ரேஸ் ஓடுறேன்.
உங்களோட அண்ணா உங்களை ஊக்குவிச்ச உங்களோட அண்ணாவும் இங்கே வந்திருக்கிறாரா?
ஓ, அண்ணா வந்துருக்கு
அப்போ அண்ணா கிட்ட போங்க, அண்ணா இருக்கார். ஆ சரியா.
எங்கடா அண்ணா.
ம்
அடுத்த எங்கடா டீலர் அண்ணா இவரா,
சரி அண்ணா, இதை பற்றி அண்ணா என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எங்கடா அடுத்த அண்ணா இவரா, இவராலா நான் இன்னும் ஓடுறதுக்கு காரணம்.
ம் அது சரியா. அப்போ உங்களோட அண்ணா என்ன சொல்ல விரும்புகிறாரு? இதால?
அண்ணான்னு அப்பா முதலே சைக்கிள் ரேஸ்காரன். அப்பா 92ஆம் ஆண்டு ஓட வலிக்கிட்டவர். அப்பாயிலிருந்து அப்பாவுக்கு 2 பிள்ளைகள், ஆம்பளை பிள்ளைகள், நாங்கள் 2 பேரும் தான். அக்காக்களும் சைக்கிள் ரேஸ் ஓடி இருக்கணும், தங்கச்சாக்களும் சைக்கிள் ரேஸ் ஓடிக்கணும். அது இடையிட காலம் விட்டுட்டோம். நான் கொஞ்ச நாள் ஓட மட்டும் ஆசைப்பட்டு எடுத்தனா என்னால் அவ்வளோ முடியலை ஓடுறதுக்காக. அப்போ எங்களோட அப்பாண்ட பரம்பரைக்கு இவர் தம்பியாச்சும் எங்களோட கனவை தீர்க்கணும் வந்து எனக்கு நிறைய நாள் ஆசை உண்டு. அந்த அதால் அந்த ஆசைக்காண்டியே தம்பியை என்னென்னு ஃபர்ஸ்ட் அடிச்சு
தான் உங்களோட தம்பியை ஊக்குவிச்ச நீங்கள்.
தந்தது பெரிய ஒரு சந்தோஷம் உண்டு. இதே மாதிரி நிறைய சாதனைகள் படைக்கணும்.
கண்டிப்பாக நாளைக்கும் ஒரு ரேஸ் ஒன்று இருக்குன்னு சொல்லி பண்டத்தரிப்பு சந்தையில் அதிலும் வீடு பங்கு கொள்றீங்களா நீங்கள்? நாளை அம்பிஷத்துக்கும் பங்கு கொள்றீங்க. வாழ்த்துக்கள். உங்களோட இதுக்கு, உங்களோட ஆர்வத்துக்கு வாழ்த்துக்கள். நீங்கள் மேல் மேலும் ஒரு இன்னும் பல சாதனைகளை செய்யணும். இதுக்காண்டி நாங்களும் உங்களை வாழ்த்துறோம். ஓகே,
வளர்ந்து வரும் வீரர் தேசத்துல இன்றைய காலத்துல இளைஞர்கள் திசை மாறி போகின்ற ஒரு சூழல் இருக்கின்றது.
கண்டிப்பாக
அதுக்கு நாங்கள் எதிரானவர்கள் என்று அந்த திசை மாறுவதற்கு எதிரானவர்கள் நாங்கள் ஒரு இளைஞர்களை வலுப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் வருடந்தோறும் இப்படியான நிகழ்வை பங்கு பெற்றிருக்கோம். அதுலேயும் குறிப்பாக இவர் ஒரு வளர்ந்து வரும் வீரர் இளைஞர், அவர் ஒரு சாதனையை நிலைநாட்டி இருக்கின்றார்.
வீடு கண்டிப்பாக
இவர்களை போன்ற இளைஞர்கள் திசை பெறலாமல் இப்படியான நிகழ்வுகளில் ஈடுபடுவதன் மூலம் தங்களையும் தங்களுடைய தேசத்தையும் பாதுகாத்துக் கொள்ளலாம் என்பது என் நோக்கம். இவருக்கு வாழ்த்து. இதில் பங்கு பெற்ற அனைவருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் நன்றிகளும்.
வாழ்த்து வாழ்த்துக்கள்.
இதுபோல இன்னும் கலை நிகழ்வுகள் கணக்கை நாங்கள் நடத்தி வருகிறோம். எங்களுடைய ஒரு நிலையம் இன்றைக்கு 72வது ஆண்டு பூர்த்தி செய்திருக்கின்றது. 72 வருடங்களுக்கு முன்னர் ஒரு முற்போக்கான சிந்தனை உள்ளவர்கள் ஆரம்பித்த இந்த நிலையம் இன்றைக்கு பல இளைஞர்கள் இடையூறுகளை சந்தித்து இன்றைக்கு 72வது ஆண்டில் கால் பதித்திருக்கின்றது என்பது ஒரு பெருமைக்குரிய விடயம்.
கண்டிப்பாக
சகல இது எங்களுடைய விளையாட்டு மட்டுமல்ல, எங்களுடைய இணைந்த சமூக பணிகள், சமய பணிகள், கிராமத்திலே எடுக்கின்ற கல்வி பணிகள், ஏனைய கலை நிகழ்ச்சிகளை நாங்கள் வருடந்தோறும் நடத்தி வருவது வழமை. அந்த வகையில் இன்றைய நிகழ்வு இந்த ஒரு இளம் சமுதாயம் ஒரு முன்னுக்கு வர வேண்டும், இளம் சமுதாயம் பிறழக்கூடாது என்றதுக்கு, பிறழ்வுகள் ஏற்படக்கூடாது என்றதை, ஈடுபடக்கூடாது என்றதுக்காக நாங்கள் இந்த நிகழ்வுகளை தொடர்ச்சியாக நடத்தி வருவோம். அதற்கு சகல ஒத்துழைப்பு அனுசரணையாளர்கள், புலம்பெயர் தேசத்தில் வசிக்கின்றவர்கள், ஊரில் வசிக்கின்றவர்கள், இளைஞர்கள், யுவதிகள் அனைவரும் பெரியவர்களுடைய ஆலோசனையும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு தேவையாக உள்ளது. ஆகவே அவர்களுடைய ஒத்துழைப்பை இன்றையும் நாங்கள் நாடி நிற்கின்றோம். இதில் போட்டியில் மீண்டும் ஒரு முறை இந்த போட்டியில் பங்கு பெற்றி வெற்றி ஈட்டியவர்களுக்கும் பங்கு பெற்றியவர்களுக்கும் எங்களுடைய மனம் நிறைந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளையும் தெரிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நன்றி
நாங்களும் உங்களோட இதால் நாங்களும் உங்களை வாழ்த்துறதால மிக மகிழ்ச்சி அடைகிறோம். Thank you அண்ணா.
நன்றி.
நன்றி அண்ணா.
இதெல்லாம் எங்களோட அண்ணாக்கள், இதெல்லாம் எனக்கு சப்போர்ட் எல்லாம் வணங்கினார்.
முற்போக்கு வாலிபர் சங்க நிலையம் ஆரம்பிக்கப்பட்டு இந்த 72வது ஆண்டு, இந்த ஆண்டு நிறைவு 72வது ஆண்டு நிறைவில் இந்த விழாவை நாங்கள் செய்கிறோம். இந்த விழா வந்து நாங்கள் வருஷா வருடம் பொங்கல் விழா சிறப்பாக செய்கிற நாங்கள் அந்த வகையில் மரதன் ரேஸ், சைக்கிள் ரேஸ் வைப்போம். அதோட மாணவர்களுக்கான போட்டிகள், மற்றது எமது கிராம அங்கத்தவர்களுக்கான கலாச்சாரம் சார்ந்த போட்டிகள், கிடுகு பின்னுதல், தேங்காய் தருவுதல், உரியடித்தல், கிறிஸ் மரம் ஏறுதல் போன்ற கலாச்சாரம் சம்பந்தமான போட்டிகளும் விழாக்களை நடத்துகிறாங்க. அந்த வகையில் இந்த வருடம் சிறப்பாக இந்த மரதன் ஓட்டத்தை இன்றைக்கு நாங்கள் சிறப்பாக மரதன் ஓட்டம், சைக்கிள் ஓட்டத்தையும் சிறப்பாக முடிச்சிருக்கிறோம். இதை தொடர்ந்து பொங்கல் அன்று சிறப்பான ஒரு நிகழ்வு காலை 7 மணியிலிருந்து போட்டிகள் எல்லாம் இடம்பெற்று பிற்பகல் 3 மணி அளவில் விருந்தினர்களை அழைத்து கலை நிகழ்வுகள் எல்லாம் நடத்தி இந்த நிகழ்வு நாங்கள் வருடாவரம் சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறோம்.
மழை வெயில் ரெண்டு பாராமல் இந்த நிகழ்வை நீங்கள் நல்ல சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கீங்கள். இதால் எங்களோட யூடியூப் சேனல் சார்பாகவும் உங்களை நாங்கள் வாழ்த்துறோம். பட் என்னென்னு சொன்னால் அடுத்தது 14ஆம் தேதியா?
ஓ,
அடுத்த நிகழ்வு 14ஆம் தேதி.
மற்றது எங்களை இந்திய நிகழ்வு வந்து கடும் மழையில் நமது இளைஞர்களுக்கு மிக மிக நான் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தலைவர் என்ற ரீதியில் முழு பேரும் நினைஞ்சுதான் இந்த நிகழ்ச்சியை முடிச்சிருக்கிறார்கள். போனுகள் நினைஞ்சு, பேர்ஸுகள் நினைஞ்சு எல்லாம் வந்திருக்கிறார்கள். இந்த இடத்துல அவர்களுக்கும் நமது அங்கத்தவர்கள் மற்றும் சனசமூக நிலைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த இடத்துல நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் உங்கள் GPMama.